கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில், பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிருங்கார கோயில் கொண்ட, சிற்பம் நிறைந்த உயர் சிருங்கார கோயில் கொண்ட கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நீ இந்த வேளை தனில் சேயன் என்னை மறந்தார், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ. நீ இந்த வேளை தனில் சேயன் என்னை மறந்தால், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ. ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள, ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள. ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா, ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாய் இறைஞ்சி என்றும் நல்லாக்கி வைத்திடும் நாயகியே. எல்லார்க்கும் இன்பங்கள் எழிலாய் இறைஞ்சி என்றும் நல்லாக்கி வைத்திடும் நாயகியே. நித்ய கல்யாணியே கல்யாணியே கபாலி காதல் புரியும் அந்த கல்யாணியே கபாலி காதல் புரியும் அந்த உல்லாசியே உமா உனை நம்பினேன் அம்மா. உல்லாசியே உமா உன்னை நம்பினேன் அம்மா. கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நாகேஸ்வரி நீயே நம்பிடும் எமை காப்பாய், வாகேஸ்வரி மாயே வாராயுது தருணம். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் எமை காப்பாய், வாகேஸ்வரி மாயே வாராயுது தருணம். வாகேஸ்ரீ தாயே ஏ வாகேஸ்ரீ தாயே பார்வதியே இந்த லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான், அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான், கொஞ்சி குலாவிடும் வஞ்சியே உன்னிடம். அஞ்சனமையிடும் அம்பிகையே எம்பிரான், கொஞ்சி குலாவிடும் வஞ்சியே உன்னிடம். தஞ்சம் என அடைந்தேன், தஞ்சம் என அடைந்தேன் தாயே உன் நான், தஞ்சம் என அடைந்தேன் தாயே உன் நான், ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா. ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா. கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா.